Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. விஞ்ஞானம் ஒரு முக்கியமான விஷயம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது. எப்படின்னா, நம்மளோட மூளைக்குள்ளார சில பாதைகள் இருக்குது. அந்த பாதைகளுக்கு பேர் நியூரல் பாத்ஸ் அல்லது ரட்ஸ் என்று சொல்லுவாங்க. இது என்ன பண்ணுன்னா, நம்மளோட பழக்கங்களை தீர்மானிக்கும். இப்போது ஒரு 2 வயசில் நமக்கு ஒரு பழக்கம் உருவாகுது. அந்த பழக்கம் நம்மளுக்கு கடைசி வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதை நம்ம மாற்றுவதற்கு முயற்சி செய்யாமல் விட்டால், அப்போது இன்றைக்கி நம்ம வாழ்கிற வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, அப்போது சின்ன வயசில் உருவான பழக்கங்கள் தான் இன்றைக்கி நம்மளை ஆளுமை செய்யுது. அப்போ நம்ம நினைக்கிறோம், வாழ்க்கை கொஞ்சம் மாறினா நல்லாயிருக்குமே, இப்படி இருந்தால் நல்லாயிருக்குமே, அப்படி இருந்தால் நல்லாயிருக்குமே, நம்ம எல்லாருக்குமே தோணுற விஷயந்தான். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், என்ன செஞ்சால் நம்ம வாழ்க்கை மாறுன்றத தீர்மானிச்சுப்போம். தீர்மானிச்சுட்டு அதை கொஞ்சம் சின்ன சின்ன பகுதியாக உடைப்போம். ஏன்னா எப்போவுமே ஒரு விஷயம் பெருசாக எடுத்தோம்னா உடனடியாக நம்மளால் செயல்படுத்த முடியாது, கடினம். அதனால் சின்னதாக தொடங்குவோம். இப்போது நம்மளுக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தனம் வேணும். அப்போ யோகா கற்றுக்கணும் நினச்சோம்னா சின்னதாக எளிமையாக செய்யக்கூடியது. ஏன்னா நம்மளால் எடுத்து செய்ய முடியலன்னா நம்ம அதை தொடர மாட்டோம். எடுத்தோன்னே ஆஹா என்னால் செய்ய முடியுதே, ஆனால் அந்த உள்ளுக்குள்ளார அந்த உற்சாகமும் நம்மளால் முடியுதுன்ற அந்த எண்ணம் வந்தால் தான் நம்மளால் தொடர முடியும். அதனால் எதுவாக இருந்தாலும் நான் எப்போவுமே எடுத்துக்கிறது நடக்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப எளிமையான விஷயம். எடுத்தோன்னே நான் 1 மணி நேரம் நடக்க போகிறேன்லாம் தீர்மானிக்க வேண்டாம். நான் ஒரு 10 நிமிஷம் நடக்க போகிறேன் இந்த நேரத்தில், காலையில் ஒரு 10 நிமிஷம், சாயந்தரம் ஒரு 10 நிமிஷம். அதை தொடர்ந்து 21 நாள் விடாமல் பண்ணணும். அது ஒரு நாள் விட்டு போச்சுன்னா மறுபடியும் 1லேருந்து தான் தொடங்கணும். இப்போ இன்றைக்கி விட்டுட்டோம்னா நாளைக்கு வந்துட்டு ரெண்டாவது நாள்னு கணக்கு வராது, மறுபடியும் 1ஆம் நாள் தான் கணக்கு வரும். அப்போ ஒரு 21 நாள் அதை நம்ம தொடர்ந்துட்டோம்னா அது நம்மளோட பழக்கம் ஆகி போகும். அது தானாகவே தொடரும். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா ஒரு ஒரு விஷயமா நம்ம எடுத்து எடுத்து 21 நாள் 21 நாளாக பழக்கப்படுத்த படுத்த நம்மளுக்கு புது வகையான பழக்க வழக்கங்கள் அமையும். அது நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். எது வேணும்னு தீர்மானிக்கிறோமோ அதுக்கு ஏற்ற என்ன தேவையோ செய்வோம். கண்டிப்பாக அது வெற்றிகரமாக அமையும். அமைவதற்கு என்னோட பிரார்த்தனைகளும் வாழ்த்துக்களும். நன்றி.